பொதுவாக சினிமா உலகில் அதிக சம்பளம் வாங்குபவர்கள் எப்பொழுதுமே நடிகர்கள் மட்டும்தான். அதுவும் ரஜினி, கமல், விஜய், Ajith போல பெரிய நடிகர்களுக்கு சம்பளம் 100 கோடிக்கு மேல் கொடுக்கப்படுகிறது. விஜய் எல்லாம் 200 கோடியை தொட்டுவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. Ajith இப்பொழுதுதான் 100 கோடியை தாண்டி இருக்கிறார். பெரிய ஹீரோக்களுக்கு பின் அதிக சம்பளம் வாங்குவது பெரிய இயக்குநர்கள் தான். அதாவது ரஜினி, கமல், விஜய், Ajith போன்ற பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுக்கும் இயக்குநர்கள் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்களின் வரிசையில் பல வருடங்களாக முதலிடத்தில் இருந்தது shankar தான். ஆனால் அவருக்கு பின் அவரின் உதவியாளர் atlee, இயக்குனர் nelson, lokeshkanagaraj என இப்பொழுது பலரும் வந்துவிட்டனர். இந்த நிலையில் கோலிவுட்டில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்கள் பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கோலமாவு கோகிலா படம் மூலம் இயக்குனராக மாறியவர் nelson. அதன் பின் சிவகார்த்திகேயனை வைத்து டாக்டர் படத்தை இயக்கினார். இந்த படம் 100 கோடியை வசூல் செய்தது. எனவே இவரின் சம்பளம் தாறுமாறாக எகிரியது. ஜெயிலர் படத்திற்கு 20 கோடி சம்பளம் வாங்கினார். அந்த படம் 700 கோடிக்கு மேல் வசூல் செய்யவே இப்பொழுது இவரின் அடுத்த படத்துக்கு ரூபாய் 50 கோடியை சம்பளமாக கொடுக்க முன் வந்திருக்கிறது சன் பிக்சர்ஸ் நிறுவனம். அநேகமாக அந்த படம் ஜெயிலர் 2 ஆக கூட இருக்கலாம். விஜயை வைத்து 3 படங்களை இயக்கிய atlee பாலிவுட்டுக்கு போய் ஷாருக்கானை வைத்து ஜவான் படத்தை இயக்கினார். ஷாருக்கான் ரசிகர்களை மிகவும் கவர்ந்த இந்த திரைப்படம் உலகமெங்கும் சேர்ந்து 1200 கோடியை வசூல் செய்ததால் கோலிவுட், டோலிவுட் மற்றும் பாலிவுட் முன்னணி நடிகர்களின் பார்வை atlee பக்கம் திரும்பியுள்ளது. atlee இயக்கியுள்ள அடுத்த படத்தின் ஹீரோ புஷ்பா புகழ் அல்லு அர்ஜுனாக இருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. இந்த படத்திற்கு 60 கோடி சம்பளம் கேட்டிருப்பதாகவும் அதோடு லாபத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை கேட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்து குறுகிய காலத்திலே விஜய், ரஜினி ஆகியோரை வைத்து படமெடுக்கும் இயக்குநராக மாறியிருக்கிறார். இவரின் படங்களுக்கென தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. லியோ படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் இவரின் சம்பளம் ஏறிக்கொண்டேதான் போகிறது. அந்த வகையில ரஜினியை வைத்து எடுக்க உள்ள கூலி படத்திற்கு லோகேஷ் கனகராஜின் சம்பளம் ரூபாய் 60 கோடி இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.